வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சாவூர்ல இருக்கிற காட்டூர் நெல் கொள்முதல் நிலையத்துக்கு சென்று பார்த்துட்டு வந்திருக்கிறார். நிறைய இடங்களுக்கு இப்படி போயிருக்கிறார், பார்த்துருக்கிறார். சும்மா ரெண்டு நாளைக்கு. அதான் நான் தான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருக்கேன். எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்ல, பாஜக காரங்கள்லாம் என்ன வேலை செய்யணும், எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறதையும் நிர்ணயிக்கிற இடத்துல இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா இப்படி எல்லாம் வேலை பார்க்கறவங்களா அவங்க எல்லாம் இங்க ஓடுறது அங்க ஓடுறது. ஏன்னா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பம்பரமா சுழண்டுகிட்டு இருக்கிறதுனால ஐயோ எல்லா பேரும் முதலமைச்சருக்கு போயிருமேங்கிறதுக்காக இவங்க ராத்திரி பகலுமா ஓடுறாங்க, அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இவங்க எல்லாம் நாலு வருஷம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்தப்ப என்னத்தை கிழிச்சாரு? தூத்துக்குடியில நடந்த சம்பவத்துக்கு இப்போ எப்ப போனாரு தெரியுமா உங்களுக்கு? நாலு நாள் கழிச்சே எனக்கு டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டே சொல்றாரு. அவ்வளவு ஆமை வேகத்துல நடந்த அரசு அது. இன்னைக்கு இங்க ஓடுறாரு அங்க ஓடுறாரு, பொய்யான கருத்துக்கள் பொய்யான பரப்புரைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது நெல் கொள்முதல் நிலையங்கள் விவசாயிகளுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அரசு என்னென்ன பண்ணிருக்கு தெரியுங்களா? ஒரு நாளைக்கு தஞ்சாவூர்ல மட்டும் நாலாயிரம் டன் நெல்லை வந்து கொள்முதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, செப்டம்பர் ஒன்னாம் தேதியே நெல் கொள்முதலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வழக்கமா எல்லா வருஷமும் அக்டோபர்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்னுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஐம்பது நாள்ல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு கொள் நெல் கொள்முதல் நிலையங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஐம்பது நாள்ல சுமார் பத்து லட்சம் மெட்ரிக் டன்னை வந்து நெல் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருஷம் ஆறு புள்ளி ஒன்னு மூன்று லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு சாகுபடி பண்ணியிருக்கு, குறுவை சாகுபடி வசந்திருக்கு. அதனாலதான் இவ்வளவு நிறைய நெல்கள்லாம் வந்துருச்சு. பல இடங்கள்ல நெல் கொள்முதல் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, குடோன் இல்லை, அதனால ரோட்ல போட்டு வச்சிருக்காங்க. தப்பு முடியல தான், என்ன பண்றது, போட்டு மூடி இருக்காங்க. சில இடங்கள்ல நெல் முளைச்சிருக்கு, ஏன்னா உற்பத்தி அதிகமாயிருச்சு. எடப்பாடி பீரியட்ல மாதிரிலாம் கேவலமா எல்லாம் போல உற்பத்தி. அதனால உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி மாதிரி பொய் சொல்லிட்டு தெரியாதீங்க. எடப்பாடியும் பொய் பழனிசாமி, பச்சை பொய் பழனிசாமிங்கிறது உண்மை.